போட்டோ எடுக்க.
நிச்சயமா பிறந்தநாள் வாழ்த்து சொன்னோம். என் கூட கட்சி நிர்வாகிகள்லாம் வந்திருக்காங்க. அவருக்கு அவர் பார்த்து பிறந்தநாள் வாழ்த்து சொல்றது எங்களுக்கு கிடைச்ச ஒரு பெரிய பாக்கியம். இந்தியா மட்டுமல்ல, உலக அளவிலே பெருமை பெற்ற ஒரு இசை மேதை. சமீபத்தில் தான் அவருடைய சிம்பொனி நிகழ்ச்சி மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. பாரத பிரதமரை நேரில் சந்தித்து வாழ்த்து நிகழ்ச்சி பிறந்தநாள் கொண்டாடுவது. பாருங்க, எவ்வளவு இளைஞர்கள் பெண்கள் எல்லாருமே வந்து வாழ்த்துறது மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம். நானும் மகிழ்ச்சி பயந்துட்டேன். நான் போகிறது வந்து மறுபடியும் தமிழ் பண்ணாங்க.
அண்ணா பல்கலைக்கழக பாலியல் விவகாரத்துல நீதிமன்ற தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. தீர்ப்பு எப்படி பார்க்கறீங்க?
காலையிலிருந்து தமிழிசை அம்மா பிறந்த நாள் இந்த பிறந்த நாள் சுத்திட்டு இருக்கேன்.
முப்பது வருஷம் ஜெயிலுக்கு கொடுத்துருக்காங்க. முப்பது வருஷம் ஜெயிலில் வந்து சலுகை கேட்டிருக்காங்க. முப்பது வருஷம் தண்டனை எதிர்காலத்துக்கு வர வேண்டும். அண்ணா பல்கலைக்கழக பாலியல் விவகாரத்துல நீதிமன்ற தீர்ப்பு கொடுத்தாங்க ஞானசேகரன். முப்பது ஆண்டுகள் ஆயுள் தண்டனை வந்து அவர் வந்து எக்காலத்துக்கும் அடைஞ்சு சொல்லியிருக்காங்க.
இல்ல, இந்த தண்டனையை நான் நிச்சயமா வரவேற்கிறோம். இது வரவேற்கக்கூடிய தீர்ப்பு. என்றால் அவர் குற்றவாளி என்று அறிவிக்கும் பொழுது இதுதான் குற்றவாளி ஒத்துக்கிட்டு ஏற்கனவே நான் எப்படிலாம் உள்ள போனேன், எப்படிலாம் நடந்துட்டேன் அப்படிங்கிறத அவரே தெரிவிச்சார். இது நல்ல வரவேற்கப்பட்ட தீர்ப்பா இருந்தாலும் இவர் கூட வேற யாரும் இதுல இணைந்து ஈடுபட்டிருக்காங்களா? அவரே சொல்றாரு, சார் நீங்க பார்க்கணும் பேசணும் அப்படின்னு அவரே பேசுறதா பாதிக்கப்பட்ட அந்த குழந்தைகள்லாம் சொன்னதெல்லாம். அப்ப உண்மையிலே பாதிக்கப்பட்ட அந்த குழந்தைக்கு முன்னாடி அவர் சொன்ன சாரி யாருங்கிற கேள்வி இன்னைக்கு தொங்கி தான் நிக்குது. இவரு அவங்க குற்றம் சாட்டப்பட்ட பதினோரு விதமான குற்றங்களை இவர் ஒருத்தரே செஞ்சிருக்க முடியுமா? இல்ல அதுல வேற யாரும் இவர் கூட இருந்தாங்களா? இல்ல அதிகாரிகள் யாராவது துணைக்கு இருந்தாங்களா? இப்படி பல்வேறு விஷயங்கள் இருக்கு. அது இனிமேல் மறுபடியும் அந்த விசாரணை தொடர்ந்தா நல்லா தான் இருக்கும். இந்த தீர்ப்பு முப்பது ஆண்டு கால தீர்ப்புங்கிறது இது போன்ற ஒரு கல்பிரிட்ஸ் இந்த மாதிரி ஒரு பள்ளி வளாகத்துல கல்லூரி வளாகத்துல இந்த மாதிரி செய்யறது எவ்வளவு பெரிய ஒரு கொடுமையான செயல் என்பதை இந்த குற்றம் புரிந்தவருக்கு இந்த தண்டனை மற்றவர்களுக்கு ஒரு பாடமா அமையணும். ஏற்கனவே பொள்ளாச்சி வழக்குல கிடைத்த தீர்ப்பை நம்ம எல்லாத்தையும் வரவேற்றோம். இன்றைக்கு இதை வரவேற்றிருக்கிறோம். ஏக காலத்துல தண்டனை அனுபவிக்கணும், தொடர்ந்து அனுபவிக்கணும், எந்தவித சலுகையும் கேட்கக்கூடாது. ஏன்னா இவரு போலீஸ் கூட்டிட்டு போகும்போது சொகுசுக்காரங்கெல்லாம் கூட்டிட்டு போனாங்க. அந்த மாதிரி இவருக்கு என்ன சலுகை கிடைக்குதுன்னு தெரியாது. ஒருவேளை கைது செய்யப்பட்ட உடனே நெஞ்சு வலியில ஆஸ்பத்திரியில போய் படுக்கலாம். இப்படிலாம் ஒரு குற்றவாளிக்கு பாதுகாப்பா தமிழக அரசு இருக்கிற கூடாதுங்கிறதுக்கு நீதிபதி அவர்கள் சொல்லியிருக்கிற தீர்ப்பு வரவேற்கத்தக்கது.
கல்வி நிறுவனங்கள்ல மாணவிகள் பெண்கள் மீதான வன்முறைகள், பாலியல் குற்றங்கள் தடுக்கிறதுக்கு தமிழக அரசு பாதுகாப்பு நடவடிக்கைகள் எந்த மாதிரி எல்லாம் தீவிரப்படுத்தி?
இல்ல, நிச்சயமாக ஏற்கனவே அண்ணா பல்கலைக்கழகத்துல அண்ணா இன்ஜினியர் கல்லூரி பொறியியல் கல்லூரி வளாகத்தில் நடந்த விஷயம், பல பாதுகாப்பு அதிகாரிகள் அங்க இருந்தோம். ஏறத்தாழ எழுபத்தோரு செக்யூரிட்டி இருந்தோம். பக்கத்துல எதிரிலேயே போலீஸ் ஸ்டேஷன் இருந்தோம் தான் நடந்தது. அவங்க ஏற்கனவே இருக்கிற பாதுகாப்பை ஒழுங்கா செய்யணும். அதே மாதிரி எல்லா மாணவ மாணவிகளுக்கும் பொறுப்புகள் இருக்கிறது. அவங்களும் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற நிலையை உருவாக்கணும். அவங்க எல்லாம் வரக்கூடிய எதிர்கால மாணவர்களுக்கு எடுத்துக்காட்டா இருக்கணும். அவங்கள முதல்ல தங்களை தாங்களே பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். எந்தவித ஒரு தவறான நோக்கத்திலே பல குற்றவாளிகள் ஈடுபடக்கூடிய இடங்களுக்கு நாம் செல்லக்கூடாது. அவர்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுக்காத, இது உருவாக்கி கொடுக்கக்கூடாது என்பது மாணவ மாணவிகளுக்கு நான் வைக்கக்கூடிய வேண்டுகோள். நீங்க தமிழக அரசு இது போன்ற நடவடிக்கைகளை துரிதமா எந்த இடத்துல நடந்தாலும், இப்ப அரக்கோணம் பிரச்சனை, அந்த தெய்வ செயல் என்பது பாவ செயல் பண்ணாரு, அதுல இன்னும் நடவடிக்கை சரியா எடுக்கணும்னு மக்கள் எல்லாம் கொண்டாடி கொந்த கொந்தளிச்சு போயிருக்காங்க. பாஜக சார்பாக ஒரு ஆர்ப்பாட்டம் நடைபெற போகிறது. இப்படி இது போன்ற குற்றவாளிகளுக்கு பாதுகாப்பு அளிக்க கூடாது. அவர் அவர் திமுகவா இருக்கட்டும், எந்த கட்சியா இருக்கட்டும், அதை பத்தி கவலை இல்லைங்க. பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம் தமிழ்நாடுன்னு சொல்லும் போது பெண்கள் பாதிக்கப்படுறாங்கன்னா தக்க நடவடிக்கை எடுக்கணும்ல. இதே இதே குற்றவாளி ஞானசேகரனை ரெண்டு நாள் விசாரணைக்கு எடுக்கல, கூப்பிட்டு பேசிட்டு போயிட்டு வான்னு சொல்லிட்டாங்க. திருப்பி ரெண்டு நாள் கழிச்சு கைது பண்றாங்க. அப்ப அந்த ரெண்டு நாள் நடந்த கேப்ல என்ன இருக்கு? அவர் திமுக காரங்கிறது உலகத்துக்கே தெரியும். இந்த மாதிரி தன்னுடைய சொந்த கட்சிக்காரர்களை எல்லாம் திமுக கண்டிச்சு வைக்கிறார். எந்த கட்சியா இருக்கட்டும், not only திமுக. பெண்கள், குழந்தைகள், மாணவ மாணவிகள் மீது இது போன்ற தவறான எண்ணத்திலே பலாத்காரம் செய்ய முற்பட்டால் முப்பது ஆண்டுகள்ல அவர் சாகு வரை ஆயுள் தண்டனை கொடுத்தாலும் அது வரவேற்கத்தக்கது. நேற்றுக்கு பாருங்க, யூபியில இதே மாதிரி ஒரு குழந்தையை பாலியல் பலாத்காரம் பண்ணி அந்த கொலைக்கு காரணமான ரெண்டு பேருக்கு நேற்று மரண தண்டனை கொடுத்துட்டாங்க. போக்சோ சட்டம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அதுக்கு தான் கொண்டு வந்தார். போக்சோ சட்டம் உச்சகட்ட மரண தண்டனை வரைக்கும் கொடுக்கலாம். அதை நேற்று யூபியில கொடுத்திருக்காங்க. அந்த மாதிரி தண்டனைகள் வரணும். வந்தாதான் பெண்களும் குழந்தைகளும் மாணவிகளும் பாதுகாப்பா நாட்டுல உழவும். நன்றி. நன்றி. ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இன்னைக்கு ஒரு உலகம் போற்றக்கூடிய இசை மேதை இளையராஜா அவருக்கு வாழ்த்து சொன்னது நமக்கு கிடைத்த பாக்கியம் என்றே கருதுகிறோம். அவருக்கு போக்குவரத்து கொண்டு வாழ்த்து.
விதவையாகி போகுமே கண்களின் மௌனமோ கோவில் தெய்வமே, ராகங்கள் பாடிவா பன்னீர் மேகமே, மார்மீது பூவாகி விழவா விழியாகி விடவா, நாதம் என் ஜீவனே, வா வா என் தேவனே, உந்தன் ராஜராகம் பாடும் நேரம் பாதை பாலூறுதே, ஓ பூவும் மாலானதே, நாதம் என் ஜீவனே.
அண்ணா, அண்ணா, ஒரு போட்டோ தம்பி எடுக்கணும், தம்பி எடுக்கணும் இல்லையா?
இளையராஜா.
சாவே, இனி வரும் ஜென்மத்திற்கும் உனக்கென்ன வாழ்ந்திடுவே, ஓ நிழலாய் இருந்திடுவே. உள்ளுக்குள்ள ஆசை வச்சு உருகின சருகாவே, உத்தம ராசாவே உன் பாதம் வணங்கிடுவே. எங்க ஊருக்குள்ள நீ பாடி வச்ச ராகம் எத்தனையோ நாளா அதை தீர்க்குதையா சோகம்.